அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியான பகுதி. அன்னை அவர்கள் இல்லத்தில் ஒரு கத்தி கூட இல்லாதிருந்தது. ஒரு தடவை அவர்கள் ரொட்டியை பற்களால் கடித்து தின்று கொண்டிருப்பதை கண்ட ஒருவர் அவற்றை வெட்டி தின்பதற்கு தங்களிடம் கத்தி இல்லையா என்று கேட்டார்கள். அதுக்கு அம்மை அவர்கள், இல்லை, அதனை வைத்து கொண்டால் இறைவனுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை துண்டித்து கொள்வதற்கு ஏதுவாகுமோ என்று அஞ்சி நான் அதை வைத்துக் கொள்வதே இல்லை என்று அவர்கள் பதில் கூறினார்கள். எளிமை வாழ்வில் இன்பம் கண்ட அவர்கள் ஆடம்பர வாழ்வை பெரிதும் வெறுத்தார்கள். ஒரு விருந்திற்கு சென்று திரும்பி அவர்களிடம் அவ்விருந்து பற்றி கேட்டபொழுது, நபி வழியை சுன்னத்தை பின்பற்றுவதாக கூறப்படும் இவ்விருந்துகளில் ஆடம்பரங்கள் தலையிட்டு முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் இழிவை அல்லவோ கொடுக்கின்றன என்று கூறி வருத்தப்பட்டார்கள். ஒரு நாள் அன்னை ராபியா அவர்களின் சிறு குடிலுக்கு ஒன்பது பேர் வந்து தாங்கள் ஹலாலான உணவருந்த விரும்பி இங்கு வந்துள்ளோம் என்று கூறினார்கள். அப்பொழுது அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இல்லத்தில் இரண்டே இரண்டு ரொட்டிகள் தான் இருந்தன. அவற்றை அவர்கள் அவர்களின் முன் கொண்டு வந்து வைத்த பொழுது அன்னை அவர்களின் வீட்டு வாயிலில் ஒரு ஏழை வந்து நின்று தமக்கும் உண்ண ஏதேனும் தருமாறு வேண்ட அவர்கள் அவ்விரண்டு ரொட்டியும் எடுத்து அவரிடமே கொடுத்துவிட்டார். இது வந்திருந்த விருந்தினர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தையும் வியப்பையும் வழங்கியது. சற்று நேரத்தில் ஒரு பணிப்பெண் பதினெட்டு ரொட்டிகளை கொண்டு வந்து தன் எசமானி அவற்றை அவர்களுக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைத்ததாக கூறினாள். அவற்றை எண்ணி பார்த்த அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இவை எனக்கு அனுப்பப்படவில்லை, எனவே எடுத்து செல் என்று கூறிவிட்டார்கள். சற்று நேரத்தில் அவள் மீண்டும் ரொட்டி தட்டுடன் வந்து அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டி நின்றாள். அவற்றை எண்ணி பார்த்ததும் இருபது ரொட்டிகள் இருப்பதைக் கண்டு அவை தமக்கு தான் அனுப்பப்பட்டன என்று கூறி அவற்றை ஏற்றுக்கொண்டார்கள். இது கண்டு வந்திருந்த விருந்தினர்கள் அளவற்ற வியப்புடன் அது பற்றி அவர்களிடம் வினாவினார்கள். அதற்கு அன்னை ராபியா அவர்கள், நாம் ஒன்றை அறவழியில் செலவழிப்பின் அதற்கு பகரமாக பத்து மடங்காக வழங்குவதாக இறைவன் வாக்களித்துள்ளான். நான் வாயிலில் வந்து நின்ற ஏழைக்கு அறம் வழங்கியது இரண்டு ரொட்டிகள். அவற்றிற்கு பகரமாக எனக்கு இறைவன் இருபது ரொட்டிகள் தர வேண்டும். எனவேதான் முதலில் பதினெட்டு ரொட்டிகள் வந்ததும் அவை எனக்கல்ல என்று கூறி நான் திருப்பி அனுப்பிவிட்டேன். பின்னர் இருபது ரொட்டிகள் வந்ததும் அவற்றை எனக்காக வந்தவை என்று நான் ஏற்றுக்கொண்டேன். ஏனெனில் ஒருபோதும் இறைவனின் சொல் பொய்யாகுவது இல்லை அல்லவா என்று கூறி அவற்றை உண்ணுமாறு அவர்களை வேண்டிக் கொண்டனர் அம்மையார். ஒரு தடவை அம்மை அவர்கள் தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் நோன்பு நோட்டார்கள். இரவெல்லாம் இறை வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
ஏழாவது நாள் நோன்பு திறப்பதற்கு அவர்களுக்கு ஒரு தட்டில் ரொட்டி வந்தது. அதனை கீழே வைத்துவிட்டு விளக்கை எடுக்க சென்ற பொழுது பூனை ஒன்று வந்து அதனை தின்றுவிட்டது. அதன் பின் தண்ணீர் எடுப்பதற்காக மண் குடத்தை எடுத்து சென்ற பொழுது விளக்கு அணைந்து விட்டது. பின்னர் இருளில் தண்ணீர் அருந்த முற்பட்ட பொழுது மண் குடம் கைத்தவறி விழுந்து உடைந்து விட்டது. அப்பொழுது ஆற்றா துயரத்தில் மூழ்கிய அவர்கள், இறைவனே, இந்த ஏழை ஏன் இவ்வாறு சோதிக்கின்றாய் என்று கண்ணீர் விட்டு கதறினார்கள். அப்பொழுது அவர்கள் செவிகளில் பின்வருமாறு அசரீரி முழங்கியது. ராபியா, நீ விரும்பியது வேணின் அது மட்டுமல்லாது இவ்வுலக இன்பங்கள் அனைத்தையும் நாம் உனக்கு வழங்குவோம். ஆனால் அவ்விதமாயின் நீ எம்மை நினைவு கூறுவதை அடியோடு மறந்துவிடு. ராபியா, உனக்கு ஒரு ஆசை உண்டா உண்டென்றால் எமக்கு ஒரு ஆசை உண்டு. ஆனால் அவ்விரண்டு ஆசைகளும் ஒரே இதயத்தில் இடம்பெற இயலாது. இறைவனின் அவ்வசரீரி மொழிகளை கேட்டதும் அன்னை ராபியா அவர்கள் அதிர்ந்து போய்விட்டார்கள். இது முதல் அவர்கள் தங்கள் எண்ணம் முழுவதையும் இறைவன் பக்கத்திலே முற்றிலும் திருப்பி இறைவனையே வழிபட்டு வந்தனர். இதன் பின் முப்பது ஆண்டுகளாக தாங்கள் தொழும் ஒவ்வொரு தொழுகையும் அதுதான் தம் இறுதி தொழுகை என எண்ணி தொழுது வந்தார்கள். பொழுது விடிந்ததும் மக்கள் தம்மை காண வந்து தம் வணக்கத்திற்கு இடையூறு விளைவிப்பார்கள் என்று அஞ்சி அவர்கள் இறைவனே அவர்கள் இறைவனே அவர்கள் என்னை உன்னை வணங்குவதை விட்டும் கவனத்தை திருப்பாத வண்ணம் காத்தருள் புரிவாயாக என்று இறையஞ்சுவார்கள். ஒரு நாள் சுஃபியான் தௌரி அபு ஜாபர் பின் சுலைமானை நோக்கி, வாருங்கள், நாம் அந்த ஆசிரியரிடம் செல்வோம். அவரிடம் சென்று சற்று நேரம் உரையாடிவிட்டு வந்தால் தான் எமக்கு மனசாந்தி ஏற்படுகிறது என்று கூறினார்கள். அவர்கள் இருவரும் அன்னை ராபியா அவர்களின் சிறு குடிலுக்கு வந்ததும் சுஃபியான் தௌரி தம் கைகளை உயர்த்தி, இறைவனே, நான் இவ்வுலக மாயங்களை விட்டு உன்னிடம் காவல் தேடுகின்றேன் என்று கூறினார். அது கேட்ட அன்னை ராபியா அவர்கள் அழுது விட்டார்கள். அழுவதற்கான காரணத்தை சுஃபியான் தௌரி வினாவிய போது, தாங்கள்தான் நான் அழுவதற்கான காரணமாகும் என்று விடையளித்தார்கள். எவ்வாறு என்று சுஃபியான் தௌரி வினாவிய பொழுது, உலக மாயங்களை விட்டு விடுதலை பெறுவது என்பது உலகில் உள்ள பொருட்களை தூவென தூக்கி எறிவதாகும். ஆனால் தாங்கள் அவற்றால் தங்களே தாங்கள் மாசுற செய்து கொண்டிருக்கும் பொழுது எவ்வாறு தாங்கள் உலக மாயைகளை விட்டு விடுதலை பெறுவது என்று வினாவினார்கள் அன்னை ராபியா. அதன் பின் அவர்கள் சுஃபியா தௌரி அவர்களை நோக்கி, தங்களுக்கோ அதிக வானால் உள்ளது, அது சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்து இறுதியாக ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். தாங்களே அறிஞர், இதனை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். மற்றொரு நாள் அவர்கள் தம் மாணவர்களை நோக்கி, இவ்வுலகத்தை துச்சமாக கருதுங்கள், அவ்விதம் கருதுவதே மிகவும் இன்பம் பயப்பதாகும் என்று கூறினார்கள். வேறொரு நாள் சுஃபியான் ரலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, இறை அண்மையை விரும்பும் இறைவனின் நல்லடியார் ஆற்ற வேண்டிய நற்செயல் யாது என்று வினாவிய பொழுது அவர்கள், அவர், இம்மையிலோ மறுமையிலோ அல்லாஹ்வை அன்றி வேறொன்றை விரும்பாதிருப்பதுதான் என்று பதில் கூறினார்கள். மற்றொரு தடவை அவர்கள் கூறும் பொழுது, ஒரு மனிதன் முழு உலகையும் பெற்றிருந்த போதிலும் அவனை அதன் காரணமாக செல்வந்தன் என்று கூற இயலாது என்று எடுத்துரைத்தார்கள். பிறிதொரு நாள் ஒருவர் அவர்களிடம் வந்து, அம்மையை, நான் பல பாவங்களை செய்துள்ளேன். நான் பாவ மன்னிப்பு கோரி இறைவன்பால் திரும்பின் அவன் என்பால் தான் கிருபை கண்களை திருப்புவானா என்று வினாவினார்கள். அதற்கு அவர்கள், மாட்டான். அதற்கு மாறாக அவன் தன் கிருபை கண்களால் உம்பால் திரும்பினால் தான் நீர் பாவ மன்னிப்பு கோரி அவன் பால் திரும்புவீர் என்று பதில் கூறினார்கள். மற்றொரு நாள் அவர்களை காண வந்த ஒருவர் இவ்வுலக வாழ்வை பற்றி பெரிதும் இழித்துரைத்து கொண்டிருந்தார். அவர் கூறுவதையெல்லாம் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த அன்னை அவர்கள் அவரை நோக்கி, நீர் உண்மையிலே இவ்வுலக வாழ்வை விரும்புவரே அன்றி அதனை வெறுப்பவர் அல்ல. ஒன்றை அதிக அதிகமாக விரும்புவனே அதனை பற்றி அதிக அதிகமாக பேசுவான். அதை வெறுப்பவனே அதை பற்றி வாயெடுத்தும் பேசவே மாட்டான். ஒருவன் ஒரு பொருளை விரும்பின் அதை வாங்க நாடி அதை விலை குறைத்து வாங்குவதற்காக அதை பற்றி குறைவாகவே விற்பனையாளரிடம் கூறுவான். ஒரு பொருளுக்கு உரிமையாளன் தானே அதனை வேண்டுமென்று கீழே போட்டு உடைப்பான் என்று கூறிய அவர்கள், ஒருவன் இறைவனை துதிப்பதை விட அதிகமாக ஒன்றின் மீது ஆசை கொள்ளின் அவ்வாசை அவனை வழிகெடுத்து விடும் என்று கருத்து பொதிந்த நபிமொழி ஒன்றை அவர்கள் கூறினார்கள். வேறொரு நாள் ஒருவர் என் துக்கமே என் துக்கமே என்று பிறர் அறிய அலறிக் கொண்டிருப்பதைக் கண்ட அவர்கள், நீர் அவ்விதம் கூறாதீர், அதற்கு மாறாக என் துக்கமின்மையே என் துக்கமின்மையே என்று கூறும். ஏனெனில் அளவற்ற துக்கம் உன் உள்ளத்தை கவ்வி பிடித்திருக்கும் போது பேச்சு வெளியேறுமா, மூச்சு கூட வெளிவர தயங்கும் என்று கூறினார்கள். மேலும் அன்னை ராபியா அவர்கள் கூறுகின்றார்கள், என்னை துன்புற செய்பவைகளை பற்றி நான் வருத்தமுறவில்லை, என்னை துன்புற செய்யாதவைகளை பற்றியே நான் வருத்தமுறுகிறேன் என்று கூறினார்கள். இவ்வாறு அன்னை ஹஸ்ரத் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏழ்மையின் திருவுருவமாக வாழ்ந்து வந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம் வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு தேவையான பாடமும் படிப்பினை பெற்றுக்கொண்டு நேர்வழி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.